நாலு நாளா நான் ஊர்ல இல்ல. இங்க என்னென்ன பிரச்சனை நடக்குது தெரியுமா? இதை எடுக்கிறேன்னு அவ்வளவு பிரச்சனை பண்றாங்க. இரவும் பகலுமா தம்பிங்க எல்லாருமே இங்கே படுத்துக்கிட்டாங்க, பாத்தீங்களா?
மக்கள் பணி செய்வதை தடுத்து நிறுத்தும் அதிகாரிகள். சேலத்தில் தமிழக வெற்றி கழக தோழர்களால் நடத்தப்படும் மாபெரும் ஆர்ப்பாட்டம். சேலம் மத்திய மாவட்டம் வடக்கு சட்டமன்ற தொகுதி சார்பாக சேலம் அரசு மருத்துவமனை அருகில் தமிழக வெற்றி கழகத்தின் நீர்மோர் பந்தலானது செயல்பட்டு வருகிறது. இங்கு நூற்றி இருபது நாட்களாக தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு உணவானது வழங்கப்பட்டு வருகிறது. சேலம் அரசு பொது மருத்துவமனைக்கு வரும் மக்களும் அவர்களின் உறவினர்களும் மதிய நேர உணவுக்காக மிகவும் கஷ்டப்பட்டு வருகின்றனர். அவர்களுக்கு உதவும் நோக்கத்தில் செயல்பட்டு வருகிறது தளபதியின் இந்த உணவு பெட்டகம். அப்படிப்பட்ட இந்த உணவு பெட்டகத்தை அங்கிருந்து அகற்றும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர் மாநகராட்சி ஊழியர்கள். இதனால் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடர்ந்து மூன்றாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர் தமிழக வெற்றி கழக தோழர்கள். அப்போது பேசிய போராட்டக்காரர்கள், அவங்களும் நல்லது பண்ண மாட்டாங்க, நல்லது செய்யணும்னு நினைக்கிற எங்களையும் செய்ய விட மாட்டாங்க, ஒரு நல்லது பண்ணவே இப்படி ஒரு போராட்டம் நடத்த வேண்டியிருக்கு என்று தங்கள் வேதனையை தெரிவித்துள்ளனர். தமிழக வெற்றி கழக தோழர்கள் எந்த காரணத்திற்காகவும் தங்கள் போராட்டத்தை கைவிடப் போவதில்லை எனவும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர்.